தென் மாநிலங்களிலேயே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, வன்முறை, கொலை, கொள்ளை மற்றும் பாலியல் வன்கொடுமை ஆகியவை தமிழ்நாட்டில்தான் அதிக அளவு நடக்கிறது என குற்றம் சாட்டியுள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன், வரும் தேர்தலில் திமுக அரசின் தோல்விக்கு பெண்கள் மற்றும் உழவர்கள் அடித்தளமாக அமைவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
கொலை, கொள்ளை, திருட்டு, போதைப் பொருள், பாலியல் என்ற தமிழகத்தை பொறுத்தவரையிலே இன்றைக்கு
திருமிகு ஐயா அவர்கள் நம்மோடு வருக வருக என்று கலந்து கொள்வதற்காக மலேசியா
தென் மாநிலங்களிலேயே அதிக அளவு இதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு குலைந்திருக்கின்றது என்றால் அது தமிழகம்தான் என்பதை நான் மிக வேதனையோடு குறிப்பிட விரும்புகிறேன்.
டாக்டர் கலைச்செல்வன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து இரண்டு மூன்று வருடங்களாகவே முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கிறது.
அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்று இனிமையானதொரு தொடங்கி நடைபெறும்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட கோவையிலே படிக்கின்ற ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை நாம் பத்திரிகை தொலைக்காட்சியிலே பார்த்தோம். தமிழகத்திலே மாணவிகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தெரிகிறது. நிச்சயமாக வருகின்ற தேர்தலிலே
ஞானசம்பந்தம் ஐயா அவர்கள் வருகிறார்.
மாணவிகளும் பெண்களுமே இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.